உங்களுக்கு நல்ல காரசாரமாக காரக்குழம்பு வச்சு சாப்பிட பிடிக்கும்னா இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஒரு முறை செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. இதோட சுவையும் வேறு லெவலில் இருக்கும். வாங்க இப்போ நாம் இந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். குழம்பு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த காரக்குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்து சூடு பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வந்துட்டு கடுகு இது மாதிரி பொடு பொடுன்னு பொரிய ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்துட்டு இது கூட ஒரு கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு தேங்காயோட ஈரப்பதம் எல்லாமே போகிற வரைக்கும் லைட்டாக செவந்து வர வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கோங்க. மிதமான தீயில வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா செவந்து வந்துடுச்சு. இது போல் செவந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது இன்னொரு கடாய் எடுத்துகிட்டு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு கத்தரிக்காய், 3 வெண்டைக்காய், பாதி மாங்காவை இது போல் நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு முருங்கைக்காயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே 2 நிமிஷத்துக்கு மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இது போல் நம்ம எண்ணெயில் வதக்கும் போது இந்த காய்கறிகளோட பச்சை வாசனை கொஞ்சம் கூட இருக்காது. குழம்பும் நல்ல கம கமன்னு வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் இது போல் வதக்கி எடுத்துக்கணும். ரொம்ப நேரத்துக்கு வதக்கணும்னு தேவையில்லை, ஒரு 2 நிமிஷம் வதக்குனாலே போதும். இப்போ பாருங்கள், கத்தரிக்காயோட நிறம் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ எல்லா காய்கறியுமே அந்த எண்ணெயிலிருந்து வெளியில் எடுத்துடுங்க. எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு வேறொரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ வதக்கி வச்சுருக்க காய்கறியை ஒரு பக்கமாக வச்சுட்டு மீதி இருக்க எண்ணெய் கூட கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா பொரிச்சுக்கோங்க. இது கூட 10 சின்ன உள்ளி, 10 பல்லு பூண்டு, 2-3 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. உள்ளியும் வெள்ளைக்கூட நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தீயை குறைச்சி வச்சுட்டு இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சு இந்த மசாலாவை லைட்டாக வதக்கிக்கோங்க. மசாலா கருகிடாமல் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போது ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதை இப்போது வடிகட்டி சேர்த்துடலாம். இந்த புளிக்கரைசல் எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா தீயை குறைச்சி வச்சுட்டு மூடி போட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ மறுபடியும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது கூட ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல காய்கறி, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவிலேயே இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இந்த காய்கறி எல்லாமே வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு இந்த காய்கறியை நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு 15 நிமிஷமாவது வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் அழகாக வெந்து வரும். காய்கறி நல்லா வெந்திருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ மூடி போட்டுட்டு காய்கறியை வேக வச்சுக்கோங்க. இப்போ காய்கறி வேகக்கூடிய நேரத்திலேயே மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோல தேங்காய், அதை இப்போ சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமா இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. இப்போ பாருங்கள், காய்கறி எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகியிருக்கும். அடி பிடிச்சிடக்கூடாது, அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ காய்கறி வெந்ததுக்கு அப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், அதையும் சேர்த்துட்டு மிக்சி ஜாரையும் அலசிட்டு அந்த தண்ணியையும் குழம்பு கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குழம்புக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ஓரளவுக்கு குழம்பு லைட்டாக தண்ணியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா குழம்பு ரெடி பண்ணதுக்கு அப்புறமா ஆற ஆற நல்லா இறுகி வரும். இப்போ தேவையான தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் தீயை குறைச்சி வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா மூடியை திறந்தீங்கன்னா நல்ல கம கமனு வாசனையோட நல்ல காரசாரமான காரக்குழம்பு சூப்பராக ரெடியாக இருக்கும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டு குழம்பு சூப்பராக ரெடியாகி இருக்குது. இப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். இதை நீங்கள் சாதத்து கூட ஊற்றி சாப்பிடும்போது வச்சு சாப்பிட்றதுக்கு சைடிஷ் கூட பெரிய அளவில் தேவைப்படாது. நான் சிம்பிளாக காலிஃப்ளவர் ஃப்ரை தான் வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த காரசாரமான காரக்குழம்பை வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு முறை செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. இதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த காரக்குழம்பு உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.